shankar ganesh கணேஷ்க்கு. எப்படின்னா ஒரு டேப் ரெக்கார்டர் பார்சல் வருது. அந்த டேப் ரெக்கார்டர் பார்சலை எடுத்து இவர் வந்து செய்கிறாருன்னா அதில் கேசட் ஏதோ ஃபில் பண்ணி அதை வந்து பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது, அப்போ நான் ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன் அந்த டைமில். ஆமாம், ஸ்கூல் போயிட்டு வரும்போது ரேடியோவில் எல்லா ரேடியோவிலும் மதியம் மதியம்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் இந்த மாதிரி shankar ganesh வந்து இசையமைப்பாளர் வந்து குண்டு வெடித்து படுகாயமடைந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி தெரியாது, ஞாபகம் இல்லை. ஸ்கூல் போயிட்டு வரும்போது அந்த நியூஸ் வந்து இந்த எப்பவுமே நியூஸ் அப்போவே அந்த நியூஸ் கேட்குற பழக்கம்லாம் எனக்கு உண்டு. இது ஏன்னா நம்ம இருக்கிற ஒரே ஒரு பொழுதுபோக்குங்க ரேடியோ தானே. அப்போது டிவி கிடையாது, அப்போது டிவி கிடையாது. அப்போது அவன் வந்து ஒரு மாதிரி இந்த நியூஸ் வந்த உடனே நான் வந்து பெரிய பரபரப்பாச்சு. ஈவினிங் பேப்பர்லாம் வந்துச்சு, பிரிண்ட் மீடியாலாம் கேட்டால் வந்து அது யாரான்னு கேட்டால் யாரோ ரசிகர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு டேப் ரெக்கார்டை கொடுத்து அவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கு எம்ஜிஆர் வந்து உடனே வந்து ரியாக்ட் பண்ணார். ரொம்ப வந்து கேட்டால் உடனே வந்து பெரிய ட்ரீட்மெண்ட் கொடுத்து கிட்ட இருந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அவருக்கு வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு பார்த்து பெரிய அளவில் வந்து சப்போர்ட்டாக இருந்தார் எம்ஜிஆர். உயிர் பிழைச்சதுக்கு காரணம் கூட சொல்லணும். ஏன்னா
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.